Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. அகப்பொருள் இலக்கணம். பண்டை தமிழர்கள் வாழ்வை அகம் புறம் என இரண்டாக பாகுபாடு செய்தார்கள். அகம் என்றால் உள்ளம் என்பது பொருள். ஒத்த தலைவன் தலைவியிடையே நிகழும் ஒழுக்கம் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள இயலாதது. இத்தகைய ஒழுக்கத்தை அகம் என்று கூறுவார்கள். பகிர்ந்து கொள்ளக்கூடிய அனைத்தும் புறத்தில் அடங்கும். பண்டை தமிழர்கள் அகத்திணைகளை ஏழாக பாகுபாடு செய்தார்கள். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை என ஏழாகும். இவற்றில் அன்பின் ஐந்திணைகள் என்று சொல்லப்படுவன குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து திணைகளின் அடிப்படையிலேயே சங்க இலக்கியம் பாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அகப்பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. திணைக்குரிய பொருள்கள் மூன்று. அவை முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பனவாகும். முதல் பொருள் என்பது நிலம், பொழுது ஆகியவற்றினுடைய இயல்பை குறிப்பது. அந்த முதல் பொருள் இரண்டு வகைப்படும். ஒன்று நிலம், இரண்டாவது பொழுது. நிலத்தை பண்டை தமிழர்கள் ஐந்தாக பாகுபாடு செய்தார்கள். அவை குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை தனி நிலம் கிடையாது. குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் கோடை காலத்தில் வறண்டு போவது பாலை என்று சொல்லப்படும். இதனை சுரமும் சுரம் சார்ந்த இடமும் என்று சொல்வார்கள். பொழுதுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று பெரும்பொழுது, இரண்டு சிறுபொழுது. இந்த இரண்டுமே ஆறு ஆறாக பாகுபாடு செய்யப்படுகின்றன. பெரும்பொழுது. பெரும்பொழுது என்பது ஓர் ஆண்டின் ஆறு பாகுபாடு. பெரும்பொழுது என்பது ஓர் ஆண்டின் ஆறு பாகுபாடு. பெரும்பொழுதுகள் கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். கார்காலத்துக்குரிய மாதங்கள் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேனில் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனில் காலம் ஆனி ஆடி. அடுத்தபடியாக சிறுபொழுதுகள். சிறுபொழுது என்பது ஓர் நாளினுடைய ஆறு பாகுபாட்டை குறிக்கும்.
காலை காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நண்பகல் காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. அதாவது இந்த 10 மணி முதல் 2 மணி வரை சூரியனுடைய கதிர்கள் பூமியின் மீது நேராக படுகின்ற காலம். எனவே இதனை நண்பகல் என்போம். அடுத்து ஏற்பாடு பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. எல் என்றால் சூரியன், பாடு என்றால் மறைதல். அதாவது சூரியன் மறைவதற்கு ஆயத்தமாகும் நேரம் ஏற்பாடு. மாலை 6 மணி முதல் 10 மணி வரை. யாமம் இரவு 10 மணி முதல் 2 மணி வரை. வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. 5 திணைகளுக்குரிய பெரும்பொழுதுகளும் சிறுபொழுதுகளும். குறிஞ்சிக்குரிய பெரும்பொழுதுகள் குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். முல்லைக்குரிய பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை. மருதத்துக்குரிய பெரும்பொழுதுகள் ஆறுமே வரும். கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். சிறுபொழுது வைகறை. நெய்தலுக்குரிய பெரும்பொழுதுகள் 6. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். சிறுபொழுது ஏற்பாடு. பாலை, இளவேனில், முதுவேனில், பின்பனி பெரும்பொழுதுகள். சிறுபொழுது நண்பகல். அடுத்தபடியாக கருப்பொருள் பார்க்கணும். இந்த கருப்பொருள் என்பது நிலத்தாலும் காலத்தாலும் தோன்றும் பொருள். இதனையே நாம் கருப்பொருள் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு திணைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கருப்பொருளை இலக்கண ஆசிரியர்கள் முறைப்படுத்தியிருக்காங்க. தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில். இந்த பொருள்களும் இன்னும் பிற அந்த நிலத்தில் சொல்லப்படாத பிற பொருள்களும் கருப்பொருள்கள் அடங்கும். இப்போ உரிப்பொருள் பாருங்கள். உரிப்பொருள் என்றால் ஒழுக்கத்தை குறிப்பது. ஒரு குறிப்பாக ஒரு திணைக்குரிய ஒழுக்கத்தை குறிப்பது தான் உரிப்பொருள். இப்போ குறிஞ்சிக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்திற்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலைக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் உரிப்பொருள்கள் என்று சொல்லப்படும். அந்த பாடல்களுக்கு வரக்கூடிய அந்த பாடல்களில் இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு காரணம் இந்த உரிப்பொருள்கள் தான். அடுத்து கருப்பொருள்கள் இந்த அட்டவணை பார்க்கலாம். தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், தொழில் இவை எல்லாம் கருப்பொருள்களாக இங்கு ஒவ்வொரு திணைக்கும் முறைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன. முதல்ல நம்ம குறிஞ்சி பார்ப்போம்.
குறிஞ்சிக்குரிய தெய்வம் முருகன். மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர். உணவு மலைநெல், திணை. விலங்கு புலி, கரடி, சிங்கம். பூ குறிஞ்சி காந்தள். மரம் அகில், வேங்கை. பறவை கிளி, மயில். ஊர் சிறுகுடி. நீர் அருவி நீர், சுனை நீர். பறை தொண்டகப்பறை. யாழ் குறிஞ்சியாழ். தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். முல்லை. முல்லைக்குரிய தெய்வம் திருமால். மக்கள் தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். உணவு வரகு, சாமை. விலங்கு முயல், மான், புலி. பூ முல்லை தோன்றி. மரம் கொன்றை, காயா. பறவை காட்டுக்கோழி, மயில். ஊர் பாடி, சேரி. நீர் காட்டாற்று நீர். பறை ஏர்கோட்பறை, நிறைகோட்பறை. யாழ் முல்லையாழ். தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறை மேய்த்தல் என்றால் பசுக்களை மேய்த்தல் என்பது பொருள். மருதம். தெய்வம் இந்திரன். மக்கள் ஊரன், உழவர், உழத்தியர். உணவு செந்நெல், வெண்ணெல். விலங்கு எருமை, நீர்நாய். பூ செங்கழுநீர் தாமரை. மரம் காஞ்சி மருதம். பறவை நாரை, நீர்க்கோழி, அன்னம். ஊர் பேரூர், மூதூர். நீர் மனைக்கிணறு, பொய்கை. பறை மணமுழா நெல்லரிகிணை. யாழ் மருதயாழ். தொழில் நெல்லரிதல், களை பறித்தல். நெய்தலுக்குரிய தெய்வம் வருணன். மக்கள் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். உணவு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். விலங்கு முதலை, சுறா. பூ தாழை நெய்தல். மரம் புன்னை ஞாழல். பறவை கடல்காகம். ஊர் பட்டினம் பாக்கம். நீர் மணல் கிணறு உவர்க்களி. பறை மீன்கோட்பறை. யாழ் விளரியாழ். தொழில் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். பாலைக்குரிய தெய்வம் கொற்றவை. மக்கள் எயினர், எயிற்றியர். உணவு சூறையாடலால் வரக்கூடிய பொருள். விலங்கு வலிமையிழந்த புலி, யானை. பூ குரவம், பாதிரி. மரம் இலுப்பை, பாலை. பறவை புறா, பருந்து. ஊர் குறும்பு. நீர் வற்றிய சுனை, கிணறு. பறை துடி. யாழ் பாலையாழ். தொழில் வழிப்பறி, நிறை கவர்தல். இந்த முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்னும் மூன்றும் சங்க இலக்கிய பாடல்களின் உயிர் நாடியாக விளங்குகின்றன. இந்த பாடம் வழியாக தமிழர்கள் அகம் புறம் என வாழ்வை இரண்டாக பிரித்தனர் என்றும், அகமென்றால் தலைவன் தலைவிக்கிடையே நடைபெறும் அக ஒழுக்கம் என்பதும், புறமென்றால் சமூக ஒழுக்கம் என்பதும் பெறப்படும். பண்டை தமிழர்கள் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்தாக பாகுபாடு செய்தனர்.
திணைகள், அதாவது அகத்திணைகள் 7. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. அன்பின் ஐந்திணைகள் என்பவை 5. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த திணைக்குரிய பொருள்கள் 3. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த முதல் பொருள் என்றால் நிலம், பொழுது ஆகியவற்றின் இயல்பு என்பது பொருள். இந்த முதல் பொருள் 2 வகைப்படும். நிலம், பொழுது. நிலங்கள் 5 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பொழுதுகள் பெரும்பொழுதுகள், சிறு பொழுதுகள் என 2 வகைப்படும். பெரும்பொழுதுகள் 6. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். சிறுபொழுதுகள் 6. வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். உரிப்பொருள்கள். உரிப்பொருள் என்றால் ஒழுக்கம் என்பது பொருள். குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். கருப்பொருள் என்பது ஒரு நிலத்துக்குரிய சூழலில் தோன்றக்கூடிய பொருள்கள், அதாவது நிலத்தாலும் காலத்தாலும் தோன்றக்கூடிய பொருள்கள். இந்த கருப்பொருள்களாக இலக்கணாசிரியர்கள் தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், தொழில் ஆகியவற்றை வகுத்திருக்கின்றனர். இப்பாகுபாடு சங்க இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கு மிக தெளிவாக உதவுகிறது. நன்றி, வணக்கம்.